வணக்கம் மக்களே. உங்க மனசுக்கு பிடிச்ச அஞ்சு காமெடியை நினைச்சுக்கோங்க. நீங்க யோசிச்ச அந்த அஞ்சு காமெடியில கண்டிப்பா ரெண்டு காமெடியாவது கவுண்டமணி காமெடியா இருக்கும். அந்த அளவுக்கு தன்னுடைய நகைச்சுவை மூலமா ஆழமா பதிந்து இருக்கார் திரு கவுண்டமணி அவர்கள். தமிழ் சினிமாவின் நகைச்சுவை அரசனாக கொண்டாடப்படுற திரு கவுண்டமணி அவர்களை பற்றி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு சீன்ல இருந்து வீடியோவை தொடங்குவோம். அது ஒரு இரவு நேரம், ஒன்பது மணிலிருந்து பத்து மணி இருக்கும். தேனாம்பேட்டையில இருக்கிற ஆலையம்மன் கோயில் வாசல்ல பாகவத கிராப் வச்ச மாதிரி முன்னாடி கொஞ்சம் வழுக்கியா ஒருத்தர் ரொம்ப டென்ஷனா வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அவரை பார்க்கறதுக்காக கண்ணாடி போட்டு ஒல்லியான ஒருத்தர் வந்தார். அவரை பார்த்ததும் அந்த கிராப் வச்சுக்கிட்டு இருக்கிறவர் என்னையா சொன்னார் டைரக்டர், ஏதாவது பதில் சொன்னாரான்னு பதட்டமா கேட்டார். அதுக்கு அந்த ஒல்லியான கண்ணாடி போட்ட மனிதர் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, டைரக்டர் ஓகே சொல்லிட்டாரு, நீ தான் அந்த கேரக்டர் பண்ற, நாளைக்கு ஷூட்டிங் வந்துடு அப்படின்னு சொல்றாரு. சொன்னதும் உடனே அந்த ஆலையம்மன் கோயில்ல சூடம் கொளுத்தி உப்புற விழுந்து எந்திரிச்சா கண்ணுல தார தாரையா கண்ணீர். அன்னைக்கு தேனாம்பேட்டை ஆலையம்மன் கோயில்ல கண்ணுல தார தாரையா கண்ணீரோட நின்னுக்கிட்டு இருந்த அந்த மனுஷனோட பேர் கவுண்டமணி. அவருக்கு ஒல்லியான தேகத்தோட கண்ணாடி போட்டு அவருக்கு நல்ல செய்தி சொன்னவரோட பேரு பாக்கியராஜ். இன்னைக்கு லெஜண்டா இருக்கிற கவுண்டமணியோட தொடக்கங்கிறது அவ்வளவு சாதாரணமா இருந்தது. சொல்ல போனா அதை விட சாதாரணமாகவே இருந்தது. எழுபதுகளில் இறுதிக்கப்புறமான தமிழ் சினிமா வரலாற்றை அவரை தவிர்த்துட்டு நாம பார்க்கவே முடியாது. என்னைக்குமான அரசியலை அவரோட வார்த்தைகள் இல்லாம விமர்சிக்கவே முடியாது. ஏன் நம்ம ஒவ்வொருத்தரோட ஒவ்வொரு நாள் வாழ்க்கையிலும் அவரோட ஒரு பஞ்சாவது வந்துட்டு போகும். அந்த அளவுக்கு கவுண்டமணி அவர்கள் தொட்டு கலாய்க்காத டிபார்ட்மெண்ட்டே கிடையாது. உண்மை காதலிலிருந்து உயிருக்குயிரான நட்பு வரைக்கும், உள்ளூர் கவுன்சிலிருந்து உலக அரசியல் வரைக்கும், சடங்கு சம்பிரதாயத்திலிருந்து சயின்டிபிக் டெக்னாலஜி வரைக்கும் எல்லா விஷயத்துல இருக்கும் பிம்பத்தை எல்லாம் சுக்கு நூறா உடைச்சிருக்கார் மனுஷர். எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்து அசால்ட்டா நக்கல் நடிச்சிருப்பார் கவுண்டமணி அவர்கள். ஆனா அவரோட தொடக்க புள்ளிக்கு போனோம்னா இதில் எதுக்குமே சம்பந்தம் இல்லாத மாதிரி இருக்கும். உடுமலைப்பேட்டையில இருக்கிற வள்ளக்குண்டாபுரம் கிராமத்துல மே மாதம் இருபத்தஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல கருப்பையா அண்ணம்மா தம்பதியருக்கு மகனாக பிறந்தவர் தான் சுப்பிரமணி. இந்த சுப்பிரமணி தான் கவுண்டமணி அவர்களோட இயற்பெயர். சுப்பிரமணிங்கிற கவுண்டமணிக்கு சின்ன வயசுல சரியா பேச்சு வரல. அவரோட அப்பா அம்மா என்னடா ஒரே ஆம்பளை பிள்ளைக்கு இப்படி ஒரு குறை வந்துடுச்சேன்னு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவரோட அக்கா மயிலாத்தாள் தம்பி மேல இருக்கிற பாசத்தால அவரை தூக்கிக்கிட்டு ஒவ்வொரு கோயிலா ஏறி இறங்கி ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலா போய் சிகிச்சை பார்த்து அவரை குணமாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் அவருக்கு சரியாவே பேச்சு வந்திருக்காம். இன்னைக்கு நமக்கு கவுண்டமணியோட சவுண்ட் வாய்ஸோட நமக்கு ஞாபகம் இருக்குன்னா நாம அதுக்கு மயிலாத்தாக்கு தான் thanks சொல்லணும். இந்த மாதிரி கவுண்டமணியோட பல சுவாரஸ்யமான விஷயம் மட்டும் இல்லாம இன்னும் பல நடிகர்கள், இன்னும் பல பிரபலங்களோட சுவாரஸ்யமான விஷயம் எல்லாம் தன்னோட கவுண்டமணி முதல் ஷகிலா வரையும் நூல்ல பதிவு செய்திருக்கார் அவர்.
அவரோ ஊர்க்காரங்க திருவிழா நேரத்துல நாடகத்தை பார்த்து ரசிச்சுட்டு இருந்த சமயத்துல சுப்பிரமணிக்கு நாடகத்துல நடிக்க ஆசை வந்தது. ஆசையை மனசுல தேக்கி வச்சுக்காம அதை தேடி போறதுக்கு முடிவு பண்ணார் சுப்பிரமணி. ரொம்ப சின்ன வயசுல நாடக குழுவுல சேர்ந்துட்டார். சொல்ல போனா பதிமூணுல இருந்து பதினஞ்சு வயசுக்குள்ளேயே நாடக குழுவில் சேர்ந்துட்டார். அங்க இருந்து பல நாடகங்களில் நடிக்க ஆரம்பித்தார் சுப்பிரமணி. அந்த சமயத்துல தான் சுப்பிரமணிங்கிற பேரு கவுண்டமணியா மாறுச்சு. அதாவது நாடகங்களை நடிக்கும் போது கூட நடிக்கிறவங்களோட டைலாக்குக்கு ஏத்த மாதிரி பல கவுண்டர்களை ஸ்கிரிப்டிலேயே இல்லாம ஸ்பாட்லேயே பேசி கூட நடிக்கிறவங்களை மிரள வைப்பார் சுப்பிரமணி. இப்படி பல கவுண்டர்களை ஸ்பாட்லேயே தரதால அவருக்கு கவுண்டர் மணி கவுண்டர் மணிங்கிற பேர் வந்துருச்சு. அதுவே நாளடைவில் கவுண்டமணியா மாறிடுச்சு. தொடர்ச்சியான நாடக அனுபவம் அவரோட நடிப்பு திறமைக்கு சரியான தீனி கொடுத்தது. அதோடு தனக்கு இயற்கையாகவே இருக்கும் நக்கல் நையாண்டியை நாடகங்களை தூவி அந்த திறமையை இன்னும் வளர்த்து கொண்டார் கவுண்டமணி. இந்த சமயத்துல தான் அவருக்கு திருமணமாகி இரண்டு மகள்கள் பிறந்தார்கள். நாடகங்களில் நடித்து கொண்டு இருக்கும் போதே நாம் அடுத்த கட்டத்துக்கு போகலாம்னு சினிமால நடிக்க ஆசைப்பட்டு சென்னை கிளம்பி வந்தார் கவுண்டமணி. சென்னை வந்ததும் ஆழ்வார்பேட்டையில ஒரு ரூம் எடுத்து தங்கி அங்க இருந்தபடியே சினிமால வாய்ப்பு தேட ஆரம்பித்தார் கவுண்டமணி. அந்த காலத்துல பல நாட்கள் பட்னியில் சத்தம் போட்ட தன்னோட வயிற்றுக்கு சாப்பாடா தன்னோட கனவுகளை கொடுத்து சரியான வாய்ப்புக்காக காத்திருந்தார் கவுண்டமணி அவர்கள். அப்ப சின்ன சின்ன ரோல் பண்ணியிருக்கார். அதெல்லாம் ரோல்னு சொல்ல முடியாது, சும்மா ஒரே ஒரு சீன்ல நடிச்சது. அப்படித்தான் சர்வர் சுந்தரம், ஆயிரத்தில் ஒருவன், செல்வ மகள், தேனும் பாலும், ராமன் எத்தனை ராமனடி படத்துல எல்லாம் நடித்திருக்கார் கவுண்டமணி. இப்படி கிடைத்த கேப்ல எல்லாம் நடித்து கொண்டிருந்த சமயத்துல தான் சென்னைக்கு வாய்ப்பு தேடி அசிஸ்டண்டா பாரதி ராஜாவிடம் இருந்த பாக்கியராஜின் நட்பு கிடைத்தது இவருக்கு. ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தங்குற அளவுக்கு நட்பானாங்க. தனக்கு தெரிந்த உதவி இயக்குனர்கிட்ட எல்லாம் வாய்ப்பு கேட்டுக்கிட்டு இருந்த கவுண்டமணி பாக்கியராஜிடம் இன்னும் உரிமையாகவே வாய்ப்பு கேட்க ஆரம்பித்தார். அந்த சமயத்துல தான் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா தன்னோட முதல் படமான பதினாறு வயது நிலை படத்தை எடுக்கிறாரு. அப்ப பாரதி ராஜா கிட்ட கவுண்டமணியை கூட்டிட்டு போய் அறிமுகப்படுத்தி பரட்டியா வந்த ரஜினியோட கேங்ல முழுக்க வர கேரக்டரா வாங்கி கொடுத்தார் பாக்கியராஜ். பத்த வச்சுட்டியே பரட்ட அப்படின்னு அவர் பேசி நடித்த அந்த வார்த்தை தான் கவுண்டமணியோட கரியர் விளக்கியும் பத்த வச்சுது. அதுக்கப்புறம் பாரதி ராஜா தன்னோட கிழக்கே போகும் ரயில் படத்துல வில்லன் ரோலை தேடிக்கிட்டு இருந்தார். அந்த சமயத்துல அந்த வில்லன் கேரக்டரை கவுண்டமணி பண்ணுனா கரெக்டா இருக்கும்னு பாரதி ராஜா கிட்ட பேசினார் பாக்கியராஜ். தன்னோட நண்பனுக்கு அந்த கேரக்டர் எப்படியாவது கிடைக்கணும், படமும் நல்லா வரணுங்கிறதுக்காக காந்திமதி அவர்களை கன்வின்ஸ் பண்ணி ஒரு டெஸ்ட் ஷூட்டுக்கு ஏற்பாடு பண்ணி கவுண்டமணி அவர்களுக்கு விக்கு வச்சு டெஸ்ட் ஷூட் நடத்தி அதை பாரதி ராஜா அவர்களுக்கு போட்டும் காட்டினார் பாக்கியராஜ் அவர்கள். அந்த டெஸ்ட் ஷூட்டை பார்த்ததும் தான் பாரதி ராஜா அவர்கள் அந்த கேரக்டரை கவுண்டமணிக்கு கொடுக்கலாம்னு முடிவு பண்ணார். அந்த செய்தியை தான் கவுண்டமணி அவர்களிடம் நேரில் பாக்கியராஜ் அவர்கள் ஆலயம்மன் கோயில்ல வந்து சொன்ன அந்த சீனை தான் நாம பிகினிங்ல பார்த்தோம். சின்ன சின்ன ரோல் இல்லாமல் கூடவே வர கேரக்டர் இல்லாமல் ஒரு படத்தோட முக்கியமான கதாபாத்திரத்துல கவுண்டமணி முதல் முதலா ஏற்றி நடித்த படம் தான் கிழக்கே போகும் ரயில். அப்படி கிழக்கே போகும் ரயில்ல தொடங்கிய கவுண்டமணி அவர்களின் சினிமா பயணம் நிக்காம அதுக்கப்புறம் நான் ஸ்டாப்பா வளர்ச்சி அடைந்தது. அந்த படத்துல விக்கு வச்சு நடிக்க ஆரம்பிச்ச அவர் கிட்டத்தட்ட எல்லா படத்திலையுமே விக்கு வச்சு தான் நடிச்சிருக்கார். சினிமால வாய்ப்பு தேடிக்கொண்டு இருக்கிற அந்த கவுண்டமணி அவர்களுக்கு திருப்புமுனையா அமைந்த பாக்கியராஜ் அவர்கள் தான் கவுண்டமணிங்கிற பேரு சினிமாவிலும் தொடர்ந்து நிற்க காரணமா இருந்திருக்கார். என்னன்னா படத்துல நடிக்கிறவங்க பேரை டைட்டில் கார்டில் போடுறதுக்காக லிஸ்ட் கொடுக்கும்போது பாக்கியராஜ் தான் சுப்பிரமணிங்கிறது தான் அவர் இயற்பெயர்னு தெரியாமலேயே கவுண்டமணி தான் அவரோட இயற்பெயர்னு நினைச்சுக்கிட்டு அவர் தான் அந்த பெயரை எழுதி கொடுத்திருக்கார். கடைசியா கவுண்டமணிங்கிற பேரே நிலைச்சு போய்விட்டது. இப்படி திரு பாக்கியராஜ் அவர்கள் கிக் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்த கவுண்டமணியோட கரியருங்கிறது அடுத்த டாப் ஸ்பீடுக்கு போறதுக்கு காரணம் சுந்தரராஜன் அவர்களோட திரைப்படங்கள்ல தான். நிறைய பேருக்கு திரு சுந்தரராஜன் ஒரு காமெடி நடிகராக தான் தெரியும். ஆனா அவர் பல வெற்றி படங்களை கொடுத்த ஒரு சிறந்த டைரக்டர். அவர்தான் கவுண்டமணியின் டைம் லைன்ல ஒரு மைல்கல்லா இருந்திருக்கார். எப்படின்னா நம்ம திரு செந்தில் அவர்கள் இல்லாம கவுண்டமணி அவர்களின் கதையை பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு பல கிளாசிக் காமெடிகளை இரண்டு பேரும் சேர்ந்து நமக்கு கொடுத்திருக்காங்க. அப்படி ஒரு காம்போ உருவானதே திரு சுந்தரராஜன் அவர்களோட திரைப்படத்தில் தான். ஆர் சுந்தரராஜன் அவர்களோட திரைப்படங்கள்ல நடிக்கிறதுக்கு முன்னாடியே மலையூர் மம்முட்டியான் மாதிரியான திரைப்படங்கள்ல கவுண்டமணியும் செந்திலும் ஒன்னா சேர்ந்து நடிச்சிருக்காங்க தான். ஆனா உலக புகழ் பெற்ற Tom and Jerry, Laurel and Hardy மாதிரி ஒரு எதிரும் புதிருமான காம்போவா இருந்து நம்மளை சிரிக்க வைக்கக்கூடிய கேரக்டருங்கிறது ஆர் சுந்தரராஜன் அவர்களின் திரைப்படத்தில் தான் உருவாகியது. அது கரெக்டா சொல்லணும்னா வைதேகி காத்திருந்தாள் திரைப்படத்தில் தான் இப்படி ஒரு காம்போ உருவானது. இது யாரு உருவாக்குனாங்கன்னு தெரியல. திரு சுந்தரராஜன் அவர்கள் தான் ஐடியா கொடுத்தாரா, இல்ல கவுண்டமணி செந்திலே அவர்களே யோசிச்சு செஞ்சாங்களா, இல்ல கவுண்டமணிக்காக காமெடி ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருந்த திரு வீரப்பனோட ஐடியாவில் உருவாச்சா என்னங்கிறது சரியா தெரியல. ஆனா முதன் முதல்ல இப்படி ஒரு ஜோடிங்கிறது ஆர் சுந்தரராஜன் அவர்கள் திரைப்படத்தில் தான் உருவாச்சு. வைதேகி காத்திருந்தாள் திரைப்படத்துல ஆளினால் அழகு ராஜாவா கவுண்டமணியும் அவருக்கு அசிஸ்டண்டா செந்திலும் தொடங்கின அந்த நகைச்சுவை ஜோடி பயணங்கிறது அதுக்கப்புறமா நானூறு திரைப்படங்களை தாண்டி தொடர்ந்தது. ஆளினால் அழகு ராஜான்னு சொன்னதுமே ஞாபகத்துக்கு வர்றது அது ஒரு வசனம், ஃபேமஸ் டைலாக் வருமே, பெட்ரமாஸ் லைட்டே தான் வேணுமா? இவ்வாறு திரைப்படத்தில் ஒன்னா நடித்த காமெடி ஜோடி எக்கச்சக்கமான மறக்க முடியாத காமெடி காட்சிகளை நமக்காக தந்திருக்காங்க. அதுல கரகாட்டக்காரன், நாட்டாமையெல்லாம் வேற லெவல்ல இருக்கும். இன்னைக்கு இருக்கிற மீம்ஸ் கிரியேட்டருக்கு கூட இன்னைக்கு இருக்கிற மீம்ஸ் கிரியேட்டருக்கு கூட அந்த காமெடி காட்சிகள் இன்ஸ்பிரேஷனா இருக்கும்னா அந்த காமெடி எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும்னு பாருங்க. இப்படி தொடர்ச்சியா வெறும் காமெடிகள் மட்டும் பண்ணாம சமூகத்துக்கு தேவையான கருத்துக்களையும் தன்னோட நையாண்டித்தனத்திலேயே கையாண்டு இருக்கார் கவுண்டமணி அவர்கள். கவுண்டமணிக்கு முன்னாடியே என்எஸ்கே, எம் ஆர் ராதா எல்லாம் அரசியலை பேசி நடிச்சிருக்காங்க தான்.
ஆனா அது பாமரனுக்கு பக்கத்துல உட்கார்ந்து பேசினது கவுண்டமணி அவர்கள் தான். கவுண்டமணி அவர்களோட தொடக்க கால காமெடிகள்லாம் அங்கங்க எட்டி பார்த்த அரசியலுங்கிறது ஃபுல் ஃபார்ம் எடுத்தது தொண்ணூறுகளின் தொடக்க காலத்தில் தான். அதுலேயும் மணிவண்ணன் அவர்களின் திரைப்படங்களையும் ஆர் சுந்தர்ராஜன், குரு தனபால் அவர்களின் திரைப்படங்களிலும் அரசியல்ல புகுந்து விளையாடி இருப்பார் கவுண்டமணி. இதுல ஆச்சரியமான ஒத்துமை என்னன்னா, கவுண்டமணி மட்டுமல்ல, அவரோட ஃபுல் பொட்டன்ஷனையும் வெளியில எடுத்து நக்கல் நையாண்டியோட நம்ம எல்லாரையுமே சிரிக்க வச்ச பல திரைப்படங்களை தந்த இந்த அத்தனை டைரக்டருமே ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர்காரங்க தான். மணிவண்ணன், வி சேகர் திரைப்படங்கள்ல அரசியலுக்குன்னு ஒரு ஸ்பேஸே இருக்கும். அதுல தான் கவுண்டமணி அவர்கள் அரசியலை பேசுவார்னு சொல்லுவாங்க. ஆனா ஆக்சுவலா அவங்கள தாண்டிய திரைப்படங்கள்ல தான் அதிகமா அரசியல் சூழலை, அரசியல் கருத்துக்களையும் தன்னோட நக்கல் நையாண்டியில ஆழமா பதிவு பண்ணியிருக்கார் கவுண்டமணி அவர்கள். அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமப்பா என்று அரசியல் அடிச்சுவடியை ஒரே டைலாக்கில் சொன்ன படிக்குட்டி ராமசாமியா வர சூரியன் திரைப்படமா இருக்கட்டும், இல்ல அன்பு உடன் பிறப்புகளை ரத்தத்தின் ரத்தமே அப்படின்னு அரசியல்வாதிகளின் காலை வார்ன ரகசிய போலீஸ் பொன்னுரங்கமா இருக்கட்டும், இல்ல அரசியல்வாதிகளையும் அரசு அலுவலர்களையும் வறுத்து எடுத்த இந்தியன் சுப்பையாவா இருக்கட்டும், இந்த எல்லா கேரக்டருமே வேற வேற இயக்குநர்களுடைய திரைப்படங்கள்ல தான் கவுண்டமணி அவர்கள் உருவாக்கி நடிச்சிருக்கார். இதே தொண்ணூறுகளின் தொடக்கத்துல இருந்து தன்னுடன் நடித்த செந்தில் மட்டுமல்ல, ஹீரோக்களையும் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டியிருக்கார் கவுண்டமணி அவர்கள். எப்பேற்பட்ட ஹீரோவா இருந்தாலும் அவரை கிண்டல் பண்ற ஸ்பேஸ் கவுண்டமணிக்கு இருந்தது. அதே மாதிரி அவர் கிண்டல் பண்ணா மட்டும்தான் அந்தந்த ஹீரோக்களின் ரசிகர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஃபோர்ஸுங்கிறது கவுண்டமணிக்கு மட்டும்தான் இருந்தது. அப்படி சத்யராஜ், கார்த்திக்னு நெருக்கமான ஹீரோக்கள் மட்டும் இல்லாம பிரபு, பார்த்திபன், கமல், ரஜினி, விஜய், அஜித்னு ஏகப்பட்ட பேரை போட்டு தாக்கியிருக்கார் கவுண்டமணி அவர்கள். இப்படி அவர்களை ஆன் ஸ்கிரீன்ல கலாய்க்கிறதை விட ஆஃப் ஸ்கிரீன்ல கலாய்ச்சு அதனால பெரிய பெரிய பிரச்சனையான கதையெல்லாம் கூட இருக்கு. ஆனா இவ்வளோ எல்லாம் இருந்தாலும் அவர் மேல குற்றச்சாட்டு எல்லாமே உருவகேலி மூலமாகத்தான் அவர் அதிகமான காமெடிகளை உருவாக்கி இருக்கார் என்பதுதான். கருப்பா இருக்கிற பொண்ணுங்களை கிண்டல் பண்ணுவார், காது கேட்க முடியாதவங்களை கிண்டல் பண்ணுவார், வாய் பேச முடியாதவங்களை கிண்டல் பண்ணுவார். அந்த புறாக்கூடு மண்டையா, தேங்காய் மண்டையா, இப்படி உருவகேலி மூலமாகத்தான் அதிகமான காமெடிகள் இருந்தது என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இதுல வேடிக்கையான விஷயம் என்னன்னா, இதுல பல விஷயங்கள் அவருக்கே பொருத்தும். அவர் வழுக்கையா இருக்கிறவங்களை கிண்டல் பண்ணுவார், ஆனா அவரே வழுக்கதான். கருப்பா இருக்கிறவங்களை கிண்டல் பண்ணுவார், ஆனா அவரே கருப்பு தான். ஒருவேளை அந்த காலத்துல உருவகேலி பண்ணி காமெடி பண்றது சாதாரண விஷயமா கூட இருந்திருக்கலாம். அதையே இவரும் தொடர்ந்திருக்கலாம். சரியா நம்மளால சொல்ல முடியல. ஒரு காமெடி நடிகனா மட்டும் இல்லாமல் எல்லா தளத்திலையும் தன்னை ஒரு சிறந்த நடிகனா நிரூபிச்சிருக்கார் கவுண்டமணி அவர்கள். அவரை ஒரு அன்புள்ள அப்பாவா பார்க்க முடியும், ஒரு அக்கறையுள்ள அண்ணனா பார்க்க முடியும், தீவிரமான வில்லனா பார்க்க முடியும். இப்படி எல்லா வகையிலுமே தன்னுடைய நடிப்பை அவர் வெளிப்படுத்தியிருக்கார். அவரை முழுமையா தமிழ் சினிமா பயன்படுத்தி இருக்கான்னு பார்த்தா அது ஒரு கேள்விக்குறிதான். அதே மாதிரி கவுண்டமணி அவர்கள் பிராக்டிக்கலான ஒரு மனிதன். என்னன்னா, என்ன ஒரு நடிகனா பாருங்க, எதுக்கு தலைவன் கடவுள் அந்த அளவுக்கு எல்லாம் பார்க்காதீங்க, சாதாரண ஒரு மனுஷன்தான், என்ன ஒரு மனிதரா பாருங்க, அதுக்கு மரியாதை கொடுத்தா போதும்னு சொல்லுவார். தன்னை பார்க்க வர ரசிகர்கள் கிட்ட கூட பார்த்தாச்சு கிளம்பலாமா அப்படின்னு தான் சொல்வார். தனக்குன்னு ஒரு ரசிகர் மன்றம் அவர் வச்சுக்கிட்டதே இல்லை. எனக்கும் உங்களுக்குமான உறவு தேட்டரோட நின்று போச்சு, நான் நடிச்சு நீங்க காசு கொடுத்து அதை பார்த்தீங்க, அதோட அது முடிஞ்சு போச்சுன்னு அவர் சொல்லியிருக்கார். அதே மாதிரி பொது மேடைகள்ல அவர் கலந்துகிட்டதே கிடையாது. எந்த ஒரு மீடியாவுக்கும் அவர் பேட்டி கொடுத்தது கிடையாது. கரெக்டா அதே பாணியை தான் இன்னைக்கு அஜித் ஃபாலோ பண்றாரு. காமெடி நடிகர் தானே, சும்மா எழுதி தர டைலாக்கை டைமிங்ல ரைமிங்கா பேசி ஸ்கோர் பண்ணுவாரு அப்படின்னு ஒரு சில பேர் கவுண்டமணி அவர்களை பத்தி நினைச்சுக்கிறாங்க. ஆனா அவர் மிக தீவிரமான ஒரு புத்தக பிரியர். ஏகப்பட்ட புத்தகங்களை அவர் வாசிப்பாராம். அவரோட அலுவலகத்திலையும் வீட்டிலும் ஏகப்பட்ட புத்தகங்களை வச்சிருக்காராம். நிறைய புத்தகங்களை ரெஃபர் பண்ணுவாராம். இதை வாசிங்க, இது நல்லா இருக்கும், அதை வாசிங்க, அது நல்லா இருக்கும்னு அப்படின்னு எல்லார்கிட்டையும் சொல்லுவாராம். அவர்கிட்ட போனா காமெடியை தாண்டி எல்லா துறைகளிலுமே அவர்கிட்ட உரையாட முடியும்னு சொல்லுவாங்க அவரை நேர்ல பார்த்த சில பேர். ஒரு காலத்துல கவுண்டமணி செந்தில் ஜோடி இல்லாம, இல்லைன்னா கவுண்டமணி அவர்களோட தனி ட்ராக்காவது இல்லாம தமிழ் சினிமாவில திரைப்படங்களே வந்ததில்லை. அந்த அளவுக்கு பீக்கில் இருந்திருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்கும் அளவுக்கு இருந்து இருக்கார் கவுண்டமணி அவர்கள். அதுக்கப்புறம் ஒரு பிரேக் எடுத்தார். வடிவேலு அவர்கள் தலை தூக்கி வடிவேலு அவர்களின் காலங்கிறது தமிழ் சினிமால ஆரம்பிக்க ஆரம்பிச்ச போது போதும்னு பிரேக் எடுத்தார். அப்புறம் சினிமாவில் அவர் நடிக்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் நாற்பத்தொன்பது ஓங்கிற படத்துல ரொம்ப நாளுக்கு அப்புறம் நடிச்சார். அப்புறமா மறுபடியும் படம் பண்ணுவாரா என்னன்னு தெரியல. கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு வயது கிட்ட ஆகுது அவருக்கு. ஆனாலும் தொடர்ந்து இயங்கிக்கிட்டு தான் இருக்கார். தினமும் அலுவலகத்துக்கு செல்கிறார். ஆபீஸ்ல மூணு மணி நேரம் செலவழித்து விட்டு தான் வீட்டுக்கு போறார்னு சொல்றாங்க. கவலைகளுக்கெல்லாம் மருந்து சிரிப்புன்னு சொல்லுவாங்க. அந்த சிரிப்பை தருகிறவர்கள் மருத்துவர்கள்னா கவுண்டமணி அவர்கள் ஒரு மருத்துவர். மனித சமுதாயத்துக்கு தேவையானவற்றை கண்டுபிடிக்கிறவங்க விஞ்ஞானினா, மனித சமுதாயத்தோட வளர்ச்சிக்கு தேவையான கருத்துக்களை சுட்டி காட்டுறவங்க சமூக விஞ்ஞானிகள். அப்படி பார்த்தால் கவுண்டமணி அவர்களும் ஒரு சமூக விஞ்ஞானி தான். ஒரு சின்ன கிராமத்துல நடிக்கணுங்கிற தன்னோட ஆசையை நோக்கி நடைபோட ஆரம்பித்த கவுண்டமணி இன்னைக்கு நகைச்சுவையோட அரசனா நம்ம மனசுல அரியணை ஏறி அமர்ந்திருக்கார் கவுண்டமணியார். அவரோட வாழ்க்கையை நமக்கு கத்துத்தந்தது ஒன்னே ஒண்ணுதான். நம்ம கிட்ட பெரிய பொருளாதார வசதி எல்லாம் இல்லாம இருக்கலாம், ஆனா திறமையும் திறமைக்கு மேல இருக்கிற நம்பிக்கையும் நல்ல மனிதர்களை நண்பர்களா சம்பாதிக்கிற குணமும் இருந்தா போதும், பெரிய பெரிய உயரங்களுக்கு போக முடியும்.